யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொம்போதாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள். தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். ஹல்லேலூயா. மூன்றாவது வசனம், தேவன் வந்து சிலுவையில் நமக்கு அதோ ஸ்திரீயே, அதோ உன் மகன், அதோ அந்த அவங்கள பார்த்து, அந்த சீஷனை பார்த்து, யோவானை பார்த்து சொல்லுகிற வார்த்தை அதோ உன் தாய் என்று சொல்கிறார். இந்த வசனத்தின் மூலமாக ஏசப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய தேவ அன்பும் அவருடைய கடமை உணர்வும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் ஏசப்பா வந்து தன்னை பெற்றவங்களுக்கு தன்னுடைய மரணத்திற்கு பின்னாடி தான் ஆற்ற வேண்டிய கடமையை செய்ய அவங்க வந்து தேவன் வந்து தனக்கு அன்பாக இருந்த சீஷனான யோவானிடத்துல தன்னுடைய தாயை வந்து ஒப்பு வைக்கிறார். நம்முடைய தகப்பன் அன்பானவர். அதாவது அந்த மரியாளை கூட தேவன் வந்து தனியே விடலை, அதாவது ஒன்றும் இல்லாமல் நிராதரவாக தேவன் வந்து விட்டுட்டு போகலை, அவங்க வந்து ஒப்பு வைக்கிறார். நம்முடைய தகப்பன் அன்பானவர், கடமை தவறாதவர். ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவன் என்ன பண்ணினாருன்றதை படிக்கலாம். யோவான் மூணு பதினாறு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவருடைய அன்பிற்கு எல்லையே இல்லை. தே இதாவது ஏசப்பாவும் அதே மாதிரி தான் தன்னுடைய சிலுவை பாடுகளில் தன்னுடைய தாயை யோவானிடத்தில் ஒப்பு வைக்கிறார். தேவனை ஏ பிதாவனுடைய சித்தம் என்ன? தேவன் வந்து அவரை வந்து நம்முடைய பிள்ளைகளாக்கணும், அவரோட பிள்ளைகளாக நாம் மாறணும். இயேசுவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் என்ன செய்யணும்? நித்திய ஜீவனை கொடுக்கணும். அப்படின்றதற்காக தன்னுடைய குமாரனையே இந்த உலகத்திற்கு கொடுத்து அவருடைய ஜீவனை பலியாக ஒப்பு கொடுத்து நம்மிடத்துல அன்பு கூர்றாரு. யாராவது தன்னுடைய பிள்ளைய மற்றவங்களுக்காக பலியிட துணிவாங்களா? ஆனால் ஏசப்பா அந்த பிதா என்ன செஞ்சாங்க? தன்னுடைய குமாரனையே என்ன செஞ்சாங்க? ஒப்பு கொடுத்தாங்க. தேவ அன்பிற்கு ஈடு இணை இல்லை. நம்ம என்ன செய்யணும்னா, நம்முடைய நம்ம வந்து பாவம் இல்லாத பிள்ளைகளாய், அதாவது தேவனுக்கும் நமக்கும் இடையில தடையாக இருக்கிறது, பரலோகத்திற்கு போக முடியாத அளவுக்கு தடையாக இருக்கிறது நம்முடைய பாவங்களே, நம்முடைய மீறுதல்கள் தான். அந்த பாவமில்லாத பிள்ளைகளாய் பரிசுத்தவான்களாய் நம்ம வந்து பரலோகத்தில் சேர்றதற்கு தேவகுமாரனாகிய இயேசு என்ன செஞ்சாருன்னா, பிதாவினுடைய சித்தத்தின்படி தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். நம்முடைய தேவனின் அன்பு வந்து தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தது நிமித்தம் பூரணப்பட்டது. நம்முடைய அன்பு எப்படிப்பட்டது? நம்ம தேவனிடத்துல எவ்வாறு அன்பு கூறுகிறோம்? தேவன் நமக்கு கொடுத்த பிரதான கற்பனை அப்படின்னு என்னன்னு பார்த்தோன்னா, யோவான் பதினைந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
மற்றும் மார்க்கு பன்னிரெண்டு இருபத்தொம்போது முப்பது, யோவான் பதினஞ்சு பன்னிரெண்டு. இந்த வசனத்தில் கூ கூறப்பட்டுள்ளது என்னன்னா, தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். அதே மாதிரி மார்க்கு பன்னிரெண்டு இருபத்தொம்போது முப்பதில் பிரதான கற்பனை ரெண்டு கொடுத்துருக்கோம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறணும். தேவனிடத்தில் எப்படி அன்பாக இருக்கணும்? முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் தேவனிடத்தில் அன்பு கூறணும். நம்ம பலர் என்ன செஞ்சிடறோம், தேவனிடத்தில் வந்து ஈஸியாக, அதாவது சுலபமாக அன்பு கூர்ந்துடுறோம். தேவனுக்கு ஏற்ற பிள்ளையாய், அதாவது எல்லா காரியங்களிலும் தேவனுக்கு ஏற்ற பிள்ளையாய் தேவனிடத்தில் அன்பு கூறுறோம். நம்மளுடைய காரியங்களை எல்லாம் தேவனுக்கு ஏற்றபடி நம்ம செய்கிறோம். சகல காரியத்திலும் தேவனுக்கு ஏற்றபடி வைராக்கியமாக வாழ நம்ம நினச்சிட்ருக்குறோம். மேக்சிமம் அதை பண்ணி முடிச்சிடுறோம். ஆனால் ரெண்டாவது கற்பனையில் பலர் என்ன செஞ்சிடறோம், தோற்று விடுகிறோம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. நம்மளால் இதை எளிதில் செய்ய முடியறதில்ல. மற்றவங்களை விசாரிக்கிறதும் அன்பு தான், பிறருக்காக ஜெபிக்கிறதும் அன்பு தான், பிறருக்கு உதவி செய்கிறதும் அன்பு தான், அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக சுவிசேஷத்தை கொண்டு போய் சேர்க்கிறதும் அவங்களுக்காக த திறப்பில் நின்று ஜெபிக்கிறதும் அன்பு தான். இந்த அன்பு தான் தேவனுடைய சித்தம். தேவன் தம்முடைய பிள்ளைகள் அனைவரும் த ரட்சிக்கப்பட்டு தன்னிடத்தில் வரணும் அப்படின்றதுக்காக, தன்னுடைய பிள்ளைகளாக மாறணுன்றதுக்காக தன்னுடைய குமாரனே பலியாக ஒப்பு கொடுத்து கொடுத்துட்டாங்க. புதிய ஏற்பாட்டில் அன்பை பற்றி கொரிந்தியர் ஒன்றாவது ஒன்று கொரிந்தியரில் பதிமூணாவது அதிகாரம் பதிமூணு வசனங்கள் என்ன செஞ்சிருக்கு, முழுசுமா அன்பை பற்றி தான் சொல்லியிருக்குது. வீட்டில் போய் வாசித்து பாருங்க. அன்பின் குணாதிசயங்கள், அன்பு என்னெல்லாம் பண்ணும், அன்பு என்னெல்லாம் செய்யும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கு. நாம் தேவன் மேலும் அன்பாக இருக்கணும், மற்றவங்க மேலும் அன்பாக இருக்கணும். சி குமாரனும் தன் கடமையை, பிதாவின் சித்தத்தை சிலுவையின் கடைசி பரியந்தமும் செய்து முடித்தார். இந்த சமாரியனோட ஏசப்பா சொல்கிற உவமையில் லேவியர் ஒரு ஒருத்தனை வந்து எரிகோலேருந்து எருசலேமுக்கு போகிற வழியில் அடித்து போடுறாங்க. குற்றுயிராக கிடக்கிறான். லேவியன் வந்தான் விலகி போயிட்டான், ஆசாரியன் வந்தான் விலகி போயிட்டான், சமாரியன் வந்தான் அவனை தூக்கி அவனுக்கு வேண்டிய உதவிகளை செய்து அவனை சத்திரத்தில் சேர்த்து அவனை வந்து கடைசி வரைக்கும் அவனை காப்பாற்றுறதுக்கு, அவனுக்கு காயம் ஆறுற வரைக்கும் என்ன ஆகுமோ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறான். பொதுவாக என்ன காரியம்னா, யூதர்களுக்கு வந்து சமாரியர்கள் அருவருப்பானவர்கள். நாம் ஒதுக்கப்பட்ட இடத்துல இருக்கலாம், நாமளே பலர் நிந்திக்கலாம். ஆனால் நம்ம என்ன செய்யணும்னா, ஏசப்பாவுக்கு உகந்த பிள்ளையாக மாறணும்னா நம்ம அவங்க மேலே அன்பு செலுத்துகிறவங்களா இருக்கணும். நம்மளை ஒதுக்குறவங்க மேலேயும் அன்பு செலுத்துகிறவங்களா இருக்கணும். ஏசப்பா காட்டின அன்பை நம்ம மற்றவங்களுக்கு காட்டுகிற பிள்ளைகளாக இருக்கணும். மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒம்பது வரை வாசித்து பார்த்தீங்கன்னா, தேவன் தம்முடைய வருகையில் வரும் பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்ன செய்கிறாருன்றதை பற்றி எழுதியிருக்கும். அதாவது நீதிமான்கள் வெள்ளாடுகளையும் செம்மறியாடுகளையும் தனித்தனியாக பிரித்து தனக்கு இவங்களை என்ன பசியாக இருந்தப்போ எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க, நான் வியாதிப்பட்டிருந்தப்போ என்னை விசாரிக்க வந்தீங்க, எனக்கு போஜனம் கொடுத்தீங்க, என்னை வந்து காவலில் இருந்தப்போ என்னை என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. அப்போ இன்னொருத்தங்க சொல்லுவாங்க, நாங்கள் எப்போ உங்களை கண்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நீங்கள் இந்த சிறியரில் என்ன செஞ்சீங்களோ, இவங்களுக்கு முடியாதவங்களுக்கு என்ன செஞ்சீங்களோ அதை எனக்கே செஞ்சீங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல தான் நாம் என்ன செய்யணும்னா, நம்முடைய இயேசு ராஜாவோட வருகையில் அவரோட நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள தேவனை வரவேற்க எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கணும்.